السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகள் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்கள் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸஹியு கரீபும் மினல்லாஹ் வ கரீபும் மினன் நாஸ் வ கரீபும் பில் ஜன்னா வ பஈதும் மினன் நார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தான் பெற்றதை, தன்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு உதவக்கூடிய கொடை வள்ளல்கள் அல்லாஹ்வுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறார்கள், மனிதனுக்கு நெருக்கமாக இருக்கிறார்கள், ஏன் சொர்க்கத்திற்கும் நெருக்கமாக இருக்கிறார்கள், நரகத்தை விட்டு அவர்கள் தூரமாக இருக்கிறார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே நேரத்தில் அல் பகீலு பஈதும் மினல்லாஹ் வ பஈதும் மினன் நாஸ் வ பஈதும் மினல் ஜன்னா வ கரீபும் மினன் நார். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இறைவன் யாருக்கு கொடுத்து இருப்பதை பிறருக்கு ஈயாமல் இருக்கிறார்களோ, கொடுக்காமல் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, அவர்கள் அல்லாஹ்வை விட்டு தூரமாக இருக்கிறார்கள், மக்களை விட்டும் தூரமாக இருக்கிறார்கள், சுவனத்தை விட்டும் தூரமாக இருக்கிறார்கள், நரகத்திற்கு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். கொடை கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன் அவன் வணக்க வழிபாடு இல்லாவிட்டாலும் கூட அல்லாஹ்விடத்தில் மிக நெருக்கமாக இருக்கிறான். யாரை விட என்று சொன்னால், ஒருவருக்கு செல்வங்கள் இருக்கிறது, இருந்தும் பிறருக்கு கொடுக்காமல் இறைவனை சதா வணங்கிக் கொண்டிருக்கிறானே, இவனை விட வணக்கம் புரியாத இறைவன் கொடுத்தது ஏழை மக்களுக்கு கொடுக்கிறான், இவனை இறைவனுக்கு நெருக்கமானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்கிற செய்தி ஹதீஸிலே காணப்படுகிறது. அருமையான முஃமின்களை, எதற்கு சொல்வார் என்று சொன்னால், இறைவன் நம்மிடத்தில் எதை கொடுத்தானோ அதை ஏழை எளிய மக்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கிற பொழுது, நல்ல அறங்களுக்காக நாம் செய்கிற பொழுது அல்லாஹ் நம்மில் பக்கம் இருக்கிறான். நாம் அல்லாஹ்வோடு. நேற்று ஒரு வலைதளத்தில் ஒரு செய்தி பார்த்தேன். பில் கேட்ஸ் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், சாஃப்ட்வேருடைய நிறுவனத்தினுடைய துணை நிலை தலைவர். அவர் ஏழையாக இருந்து சாஃப்ட்வேரை கண்டுபிடித்து இன்றைக்கு பல பல கோடிகளுக்கு சொந்தக்காரராகிவிட்டார். எந்த அளவுக்கு என்று சொன்னால், உலக பணக்காரர்களில் ஒருவர் அவரும் ஒருவர். அவருக்கு கிட்டத்தட்ட 108 பில்லியன் டாலர் அவருக்கு சொத்து இருக்கிறது. வயோதிகம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. அவர் அறிக்கை விட்டிருக்கிறார், நான் பணக்காரனாக இருந்து நான் மரணிப்பதை அவமானமாக நினைக்கிறேன். பணக்காரனாக இருந்து நான் மரணிப்பதை அவமானமாக நினைக்கிறேன். எனவே என்னிடத்தில் இருக்கக்கூடிய 108 பில்லியன் கோடி டாலரை அதில் 99% ஏழை எளிய மக்களுக்காக நான் விட்டு நான் நம்மை கொடுத்து விட்டு செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். அதற்காக ஒரு குழுவை ஏற்படுத்தி எப்படி எதை செய்யலாம், எப்படி மக்களுக்கு போய் சேரும் என்று சொல்லி அவர் திட்டமிட்டு அதில் மூன்று செயல்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். அதில் என்னவென்று சொன்னால், தொழுநோய்க்காரர்களுக்காக ஒரு செலவு செய்வதற்காகவும், அதுபோன்று குழந்தைகள் பெற்றெடுக்க நேரத்தில் குழந்தைகள் அதிகமாக இறக்கிறார்கள், பெற்றெடுக்கக்கூடிய தாய்மாரும் இறக்கிறார்கள். எனவே இந்த மூன்று நபர்களுக்காக நான் என் பணத்தில் 99% கொடுத்துவிட்டு மரணிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி பில்கேட்ஸ் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். இந்த தகவலை பார்க்கிற பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அந்த இறுதி கட்டத்தினுடைய வாழ்க்கையினுடைய வரலாறு நமக்கு சிந்தனையில ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மரண படுக்கையில் படுத்திருக்கிறார்கள். அப்பப்பொழுது தெளிகிறார்கள், மயக்கம் வருகிறது, தெளிகிறார்கள், மயக்கம் வருகிறது, இப்படியே இருந்து கொண்டிருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு நேரம் மயங்கி எழுந்து அவர்கள் தெளிவு பெற்ற பிறகு ஆயிஷாவை அழைத்தார்கள். ஆயிஷா அம்மா, உன்னிடத்தில் சில திருகத்தை கொடுத்தேனே, தர்மம் செய்ய சொன்னேனே, நீங்கள் செய்தீர்களா என்று கேட்ட பொழுது அந்த ஆயிஷா அம்மா சொன்னாங்க, யார சொல்லலா, ஏதாவது தேவைப்படுமே என்று சொல்லி அதை வீட்டில் வைத்திருக்கிறேன், செலவு செய்யவில்லை என்று சொன்ன பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் முகம் கடுகடுத்து போய்விட்டார்கள். ஆயிஷா, என் வீட்டில் சில திருகங்கள் இருப்பதோடு நான் மரணிப்பதை நான் வெட்கப்படுகிறேன். எனவே நீ அல்லாஹ்வுக்காக நீ தான தர்மம் செய்துவிடு என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மரண படுக்கையிலும் கூட தன்னிடத்தில் காசு இருப்பதை விரும்பவில்லை என்று சொன்னால், இந்த வரலாற்றை பில்கேட்ஸ் படித்தாரோ இல்லையோ என்று தெரியவில்லை. அவர் சொல்லுகிறார், நான் செல்வந்தனாக மரணிப்பதை அவமானமாக நினைக்கிறேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் உண்மையில் அப்படித்தான். உலகத்தில் பணத்தை சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து நாம் மறுமைக்கு ஒன்றும் சேர்க்காமல் செல்வந்தனாக மரணித்தோம் என்றாலும் கூட மரணித்தவுடன் அடுத்த வார்த்தை வரும், மையத்தை எப்பொழுது தூக்கப் போகிறீர்கள் என்றுதானே கேட்பார்களே தவிர, இந்த ஊர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வாழ்ந்தார், கோடீஸ்வரனை எப்பொழுது தூக்கப் போகிறீர்கள், செல்வந்தனை எப்பொழுது தூக்கப் போகிறீர்கள், யாரும் கேட்கப் போவதில்லை. எனவே உலகத்தில் நாம் மரணிக்கிற பொழுது நாம் மரணித்து விட்டோமே என்று சொல்லி ஏழை வாழைகள் கண்ணீர் விட வேண்டும். ஏழை வாழைகள் நம்முடைய பிரிவை வருத்தப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் எதை சம்பாதித்தோமோ, இறைவன் நமக்கு எதை கொடுத்தானோ அதை பிறருக்கு கொடுக்கிற பொழுதுதான் அது நல்ல எண்ணத்தையும் நல்ல செயல்பாடையும் நல்ல பெயர்களையும் பெற்றுத்தரும் என்பதைத்தான் பில்கேட்ஸ் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உலகத்தில் வாழுகிற காலத்தில் இறைவன் நமக்கு எதை கொடுத்தானோ அதை முடிந்த வரைக்கும் நம் குடும்பத்திற்கு எப்படி சேர்த்து வைக்கிறோமோ, செலவு செய்கிறோமோ, அது போன்று ஏழை எளிய மக்களுக்கும் செலவு செய்து இம்மையிலும் மறுமையிலும் நற்கூலி பெறக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.